வெறும் பில்டப்பு தான். ஆறு விக்கெட்டுகள் சரிய காரணமே இவர்தான். டீமுக்கு ஆப்பு வைத்த ஆல்ரவுண்டர். இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன நிலையில் இதற்கு ஒரு வகையில் ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா தான் முக்கிய காரணம் என ரசிகர்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் இடையான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்க அணி ஐம்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து பேட்டிங் செய்த இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களுக்கு நாலு விக்கெட் என்ற நிலையில் இருந்தது. எப்படியும் இந்திய அணி இருநூறுக்கு இருநூத்தி ஐம்பது ரன்களை எட்டிவிடும் என ரசிகர்கள் நம்பிய நிலையில் ராகுல் ஆட்டமிழந்தார். அப்போது களத்தில் விராட் கோலி இருந்ததால் அடுத்து வந்த ரவீந்திர ஜடேஜா அவருக்கு ஒத்துழைப்பு அளித்து ஆடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு மாறான விஷயம் நடந்தது. வந்தவுடன் இரண்டாவது பந்தை தடுத்து ஆடாமல் ரன் அடிக்க ஆசைப்பட்ட ஜடேஜா முன்னே வந்து அடிக்க முயன்றார். அப்போது பந்து பவுன்ஸ் ஆனதால் பேட்டில் பட்டு கேட்ச் ஆகி ஆட்டமிழந்தார். அடுத்து பும்ரா, சிராஜ், முகேஷ்குமார் உள்ளிட்ட பந்து வீச்சாளர்கள் மட்டுமே பேட்டிங் ஆட வேண்டும் என்ற நிலையில் ஜடேஜாவின் அணுகுமுறை தவறாக அமைந்தது. நினைத்தது போலவே அடுத்து வந்த பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் டக் அவுட் ஆனார்கள். ஜடேஜா ஆட்டமிழந்தவுடன் பந்து வீச்சாளர்களால் கடினமான ஆடுகளத்தில் பேட்டிங் செய்ய முடியாது என்பதால் கோலி அதிரடி ஆட்டமாட முயன்று தன் விக்கெட்டுகளை பறிகொடுத்தார். இதனை அடுத்து இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இத்தனைக்கும் இந்த போட்டியில் பேட்டிங்கை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அஸ்வினை நீக்கிவிட்டு ஜடேஜா அணியில் சேர்க்கப்பட்டார். ஆனால் பேட்டிங்கில் ஜடேஜா டக் அவுட் ஆனதோடு அணியின் சரிவுக்கும் காரணமாக அமைந்தார்.